உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வசந்த். murasaraivai உங்களை வரவேற்கிறது. இன்னைக்கு நாம எந்த தொகுதியில நிக்கிறோம் அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா, சோழிங்கநல்லூர் தொகுதியில இருக்கக்கூடிய panaiyur அப்படின்ற ஒரு இடத்துலதான். panaiyur அப்படின்னாலே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், tvk அலுவலகம், அதே மாதிரி vijay அவர்களோட பேச்சு அடிக்கடி அறிமுக உருகிற ஒரு இடம் தான். நம்ம இங்கே வழக்கம் போல ஆஹ் இன்னைக்கு நம்ம மக்களோட கருத்து கணிப்பு என்னன்றது கேட்க போறோம். என்ன அப்படின்னா, இன்னைக்கு இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட ஆறுகள் அப்படின்றது அழிக்கப்பட்டிருக்கு. நூறு கோடி டன்னுக்கு அளவுக்குள்ள மலைகள் எல்லாமே வெட்டி எடுத்திருக்கிறாங்க. அது போக ஒரு ஒன்று கோடி பேருக்கு மேல என்னன்னா ஆஹ் போதையிலும், அதாவது டாஸ்மாக், கஞ்சா அந்த மாதிரியான போதைக்கும் அடிமையாயிட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில ஒரு ஆட்சி மாற்றம் வேணும் அப்படின்றத மக்கள் எதிர்பார்க்கறாங்களா இல்லையா அப்படின்றத மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. seeman அவர்களோட பேச்செல்லாம் கேட்டிருக்கீங்களாக்கா? அதாவது ஆஹ் இயற்கை விவசாயம், விவசாயத்தை காப்பாத்தணும் அப்படின்ற மாதிரி பேசுறாரு.
ம் நல்லா பேசுவாங்க. ஆ அவங்களோட இதெல்லாம் நல்லாருக்கும். கொள்கையெல்லாம் நல்லா தான் இருக்கும்.
அவங்களுடைய பேச்சுல வந்து எந்த பேச்சு உங்களுக்கு உண்மையிலே பிடித்தமானது?
விவசாயிங்கள அதை எல்லாமே மாடு மாடுகள எல்லாத்தையுமே இது பண்ணணும். அது நம்மளோட கண்ட்ரில இருக்கக்கூடிய மாடுங்கள வளர்க்கணும். நாட்டு மாடுங்கள வளர்த்து, சாணம் மூலம் அத இது ப- உருவாக்கி, எல்லாமே விவசாயம் பத்தி அப்படியே லயனா அத வச்சு நம்மளோட தொழில் வளர்ச்சி முன்னேறும். நம்ம வெளியில கையேந்தி நிக்க தேவையில்ல. நம்ம இதுலயே எல்லாத்தையும் நம்ம பண்ணிக்கலாம்னு சொல்லுவாங்க.
உம்
அதெல்லாம் கேட்டுருக்கேன். அதெல்லாம் நல்லாருக்கும்.
அப்ப அவரோட பேச்சுகள் அப்படின்றது, அவர் சொல்ல விஷயங்கள் அப்படின்றது உண்மையிலே ஒரு நல்ல ஒரு விஷயமா தான் சொல்றாங்க இல்லையா?
ஆ ஓகே. அவங்க செய்யறதெல்லாம் அப்படியே வந்தா நல்லதுதான்.
கடந்த முறை நம்ம யாருக்கு வாக்களிச்சோம்?
ஆனா வர விடுவாங்களா?
அது வந்து நம்ம கையில தான் இருக்கு இல்லையா? நம்ம ஒரு சில விஷயங்கள் நம்ம கொண்டு போற இடத்துலதான்.
வர விடுவாங்களான்னா ஆப்போசிட்டு அவங்க தடுக்க தான் செய்வாங்க. வந்துட்டா செய்ய தான் விடமாட்டாங்க.
இல்ல வந்துட்டோம் அப்படின்னா செய்யறது அப்படின்றது வேற, அதை நம்ம செஞ்சுதான் ஆகணும்ல, அதை யாரும் தடுக்க முடியாது இல்லையா?
செய்ய செய்ய விட மாட்டாங்க.
இவர் நிக்கிற சின்னமும் பாத்துக்கிட்டோம் அப்படின்னா விவசாயி தான். விவசாயத்துக்காக பெரும்பாலும் போராடுறாரு, விவசாயி தான் இது பண்றாரு.
தெரியும், தெரியும். நான் அவருக்கும் போட்டிருக்கேன். ஆனா அவர் வரல அந்த வருஷம். பாப்போம்.
அதாவது புதுசு புதுசா இப்ப vijay வரையும் இவங்க vijay ஃபேனு அப்படிங்கிற இந்த ட்ரிப் vijayக்கு தான் போடுறேன்றாங்க.
இப்ப vijay
ஓப்பனா அடுத்து சொல்றேன். அப்படிங்கும்போது அவர் நல்லது செய்வாரா, இவர் நல்லது
யாரோ நல்லது
இல்ல இப்போ நீங்க
செய்வாராங்கிறது யாருக்கும்
செய்யறவங்க வந்தா சரிதான், அவ்வளவுதான்.
ஃபேனா இருக்கிறோம், நானுமே வந்து vijayயோட ஃபேன் தான். ஆனா
யாரோ நல்லது செஞ்சா நல்லது செய்யறவங்களுக்கு போடுவோம், அவ்வளவுதான்.
இல்ல அது ஓகேக்கா. என்ன சொல் நான் என்ன சொல்றேன்னா,
வரட்டும், யாருக்குனாலும் வாய்ப்பு கொடுப்போம். இருக்கிறவங்களே இருக்க வேண்டாம், அவ்வளவுதான்.
ஆஹ் நீங்க இருக்கிறவங்க இருக்க வேணான்றதை சொல்லிட்டீங்க, இப்போ வெளிப்படையா நீங்க சொல்லிட்டீங்க.
ஆமா, புதுசா வரட்டும், அவ்வளவுதான்.
அப்ப இந்த இடத்துல seeman அவர்களுடைய வா சின்னத்துக்கு நீங்க வாக்களிக்க வாய்ப்பு இருக்கலாம் விவசாயத்துக்கு.
ம் இன்னும் இன்னும் இருக்குல்ல, இன்னும் எட்டு மாசம் எலெக்ஷன் இருக்குல்ல. ரெண்டு பேரும் பேசுறதையும் கேட்போம். யாரு சப்போர்ட் பண்ணணுமோ பண்ணுவோம், அவ்வளவுதான்.
பேசுறது என்ன வேணாலும் பேசுவாங்க அவங்க.
ஆ நமக்கு அது நமக்கு அது கம்ஃபர்டபுளா இருந்தா அவங்களுக்கு செய்வோம்,
நமக்கு மனசுல என்னன்றது தெரியணும். நான் கூட
சரி அக்கா, இப்போ
அவ்வளவுதான்.
பத்து பக்கம்
vijay அவர்கள்ன்றதை நீங்க சொல்லியிருக்கீங்களா?
ஆ.
இப்போ vijay அவர்களுடைய இந்த மாநாட்டுல இருந்து எல்லா விஷயங்களும் பார்க்கும்போது இது ஒரு சரியான போக்குல தான் போறாரா?
அதாவது ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ரசிகர்கள் இப்- ஆ எல்லாருக்குமே.
அதாவது அவரை இப்பதான் ஆரம்பம் முதல் படி வச்சிருக்காரு. அப்படிங்கும்போது அவருக்கு இன்னும் சில அடிகள் நல்லது கெட்டது எல்லாம் தெரிஞ்சு இனிமேல் அவரோட இதுகளை மாற்றங்கள் ஏற்படுத்திக்கிட்டா அது எப்படி ஒரு சில வார்த்தைகள் பேசுறது இதெல்லாம் நிறைய மாற்றங்கள் வரணும் வரும்.
ம்
ஏன்னா சில இடங்கள்ல தகாத வார்த்தைகள் இப்ப நம்ம stalin ஒரு கரெக்டா பேசுவார் சில விஷயங்கள்லாம், அவங்க இவங்கன்னு. அதே இது உதயநிதி அப்படி இல்லை, ஒரு மாதிரி தாறுமாறமா வார்த்தையில விட்டுருவார். அது போலதான் அரசியலுக்குள்ள வரும்போது எப்படியோ அவங்க அவங்க கொஞ்சம் கொஞ்சமா கரெக்ஷன் பண்ணி திருத்திக்கிறது தான், வேற ஒன்றும் இல்லை. இப்ப ஃபர்ஸ்ட் இவர் உள்ள வந்திருக்காரு, எந்த வார்த்தை சொன்னா சுடும், எந்த வார்த்தை சொன்னா மக்களுக்கு தெளிவா இருக்குன்றதை அவங்க பார்த்துக்கிட்டு மாத்தி.
இந்த இந்த அட்டையை ரோட்ல போடு. அட்டையை ரோட்ல போடு.
இப்ப இந்த இடத்துல ரசிகர் அப்படின்ற ஒரு ஒரு விஷயத்தை வச்சு மட்டுமே நம்ம விஜய்க்கு வாக்களிக்கிறது சரியான தேர்வா இருக்குமா?
இல்ல ரசிகர்னா இன்னைக்கு ரசிகரா இருந்துட்டு
இல்ல சார், அவர் எதுக்கு நல்லது செய்யறேன்னு தானே வரேன்றாரு, சும்மா சொல்லல.
இல்ல நல்லது செய்ய வாரேன்னு சொல்றாரு, நான் அது இல்லைன்னு நான் சொல்லல.
எல்லாருமே நல்லது செய்ய தான் வரானுங்க வராங்க. சாரி, எல்லாருமே நல்லது செய்ய தான் வராங்க. seeman நல்லது செய்யறேன்னு வந்தாரு. பட் இப்ப விஜயை பார்த்ததும் அவங்களே வந்து இப்ப மேடையிலலாம் vijay ஃபர்ஸ்ட் அவங்க கொள்கை அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ விஜயை தான் டார்கெட் எல்லா ஸ்டேஜ்லயும் பண்றாங்க.
இல்ல விஜயை மட்டுமே நம்ம டார்கெட் பண்ணி பேசல. நீங்க நமக்கு
இல்ல இப்போ ஒரு ரெண்டு மீட்டிங் நான் பார்த்தது அப்படிதான் பேசுனாங்க.
இல்ல அதுதான் நம்ம இப்ப சொல்லணும்னா,
நானும் seeman பிடிக்கும், சீமானுக்கு சப்போர்ட் பண்ணுவேன், எல்லாம் ஓகே தான். பட் இப்போ வந்து அவங்க seeman வந்து விஜயை வந்து அகேன்ஸ்டா
இவர் தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு விஷயத்த கையில எடுத்திருக்காரு. முடிச்ச தம்பி முடிச்சுக்கிறேன். அரசியல்னு வரும்போது தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு விஷயத்த கையில எடுத்திருக்காரு. ஏன் அப்படின்னா இவ்வளவு பிரச்சனை சொன்ன பாத்தீங்களா, அதாவது tamilnadu ல மட்டுமே விவசாயம் அப்படின்றத அழிச்சுட்டாங்க.
ஆமா, அதுக்கெல்லாம் குரல் கொடுக்குறது இவர் தான் குரல் கொடுக்குறாரு.
ஏன்னா ஒரு கால ஆனா முடிச்சுக்கிறேன், அதான் நான் முடிச்சுக்கிறேன் தம்பி முடிச்சுக்கிறேன் இல்லையா. ஒரு காலத்துல தஞ்சாவூர்ல இருந்து உலகத்துக்கே அரிசி அப்படின்றது போயிருக்கு.
ஆமா, உண்மைதான்.
இன்னைக்கு நமக்கு அரிசி எங்க இருந்து பண்றோம்? ஆந்திரால இருந்து இறக்குமதி பண்றோம், கர்நாடகால இருந்து இறக்குமதி பண்றோம்.
ஆமா,
சரிதானே? அப்போ விவசாய நிலத்தை அழிச்சு வச்சது இந்த திராவிடம் அப்படின்ற ஒரு விஷயம் தான். சரியா?
கண்டிப்பா அதுல மாற்று கருத்து இல்லைண்ணா.
மலைகள் அப்படின்றது கிட்டத்தட்ட பாருங்க, அது நமக்கா வந்திருக்கு, நமக்கும் வரல. எல்லாம் வெளியில வெட்டி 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 எங்க போயிட்டாங்க? கல் குவாரி எல்லாம் வச்சு.
ஏன்னா
இருங்க தம்பி முடிச்சிடறேன்னா. அப்போ
அக்கா போட்டீங்களா?
அப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த திராவிடம் அப்படின்ற ஒரு விஷயம் தான் நூறு கோடி டன்னுக்கு மேல மலைகளை வெட்டி எடுத்துட்டு போயாச்சு. கண்ணு முன்னாலே பாக்குறோம். கூவம், கூவம் நீங்க உங்களோட சின்ன வயசுல கூவத்தை எப்படி
இத பாருங்க,
சோறு அவங்க அவங்க உழைச்சிட்டு
பாத்தீங்க?
நான் அது அருமையா இருக்கும், காசு போடுவேன் நான்லாம்.
போறாங்க.
இதுல இங்க நம்ம ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம், ஆமா, நம்ம ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் மாட்டு வண்டி, மாட்டு வண்டியில இந்த பக்கம் தான் போவோம்.
குளிக்கலாம் இல்லைன்னா அதுல குளிக்கலாம், கரெக்டா? ஆ
நான் அதிகமா இங்க இல்லை, எப்பயாவது ஒரு லீவ்ல கூட வருவேன். அப்போ நாங்கெல்லாம் இப்படி தான் ட்ராவல் பண்ணுவோம். அதே மாதிரி நான் குளிச்சிருக்கேன்.
ஆ
ஆஹ் இருபத்தஞ்சு காசு, அஞ்சு காசு இதெல்லாம் வந்து நாங்கள் அதை தண்ணியில போட்டுட்டு போய் எடுத்திருக்கேன்.
இவ்வளவு பண்ணிருக்கீங்களா?
ஆ
அப்ப இவ்வளவு விஷயங்களும் திராவிடம் அப்படின்ற ஒரு விஷயம் தான் அழிச்சது.
கண்டிப்பா அதுல அதுல மாற்று கருத்து இல்லைண்ணா.
அதைத்தானே சொல்றேன். அப்போ பதினஞ்சு வருஷமா ஒரு மனுஷன் யாரு கூடயுமே இல்லாம, புரியுதா? யாரு ஏன்னா எல்லாருமே நமக்கு துரோகம் பண்ணிட்டாங்கன்றது தெளிவா தெரிஞ்சதுக்கு அப்புறம் முழுசா முடிச்சுக்கிறேன், யாரு கூடயுமே இல்லாம அந்த இடத்துல தனித்தே நிக்கிறாரு.
சரி சரி.
அவ்வளவு விஷயங்கள் நமக்கான ஒரு விஷயங்களை நம்ம வந்து இதனாலதான் வீழ்ந்திருக்கோன்றத நமக்கு எல்லாத்தையும் உணர்த்தி வராரு. சரியான ஒரு பாதையில வரும்போது வரலாறு திரும்புகிறது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் திராவிடம் தான் ரசிகன் அப்படின்றத மட்டும் பார்த்தா போட்டு போடுவ, நீ வந்து நல்லது எவனு பார்க்க மாட்ட.
ஆமா ஆமா
அவர் என்ன சொல்றாரு? என் மூஞ்சி, vijay சொல்றாரு இல்லையா, என் மூஞ்சி தான் பிராண்டுன்னு சொல்றாரு.
ஆமா ஆமா, நான் பார்த்தேன். பாருங்க, கமல்.
இப்போ இது சரியான ஒரு முறையா?
கம்பல்சரி ஃபுல் சேனல் அதான் பார்ப்பேன் நான்.
இது சரியான ஒரு முறையா? ஒரு ஒரு சமுதாயத்தை நம்ம வந்து எஜுகேட் பண்ணி, அதாவது ஒரு சமுதாயத்தை நம்ம வந்து அவங்களுக்கு சொல்லி கற்றுத்தந்து வழி நடத்தணுமா, இல்ல என் மூஞ்ச பாத்துட்டியா?
இல்லை இல்லை ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்களா, இப்போ சீமா அண்ணனுக்கும் இவருக்கும் பார்த்தீங்கன்னா அரசியலில் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு. இவருக்கு அதாவது இப்போ அவன் சின்ன பசங்க, சின்ன வயசு, அரசியலை பற்றி இப்போ முப்பது வருஷமா அவர் வந்து ஃபீல்டு இல்லை இல்லை ஒரு நிமிஷம், ஏன்னா எனக்கு ஐம்பது வயசு ஆயிடுச்சுண்ணா, ஐம்பத்தோரு வயசு அவருக்கு.
ஐம்பது வயசு ஆயிடுச்சுண்ணா, ஐம்பது வயசு தாண்டிட்டு இது சின்ன பையன் சொல்றேன். அப்ப நான் சின்ன பையனு கிடையாதுன்னா
இல்லை இல்லை அப்படி கிடையாது. அரசியலில் வந்து அவர் சின்னவர். அதாவது இனிமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே போல்டாக ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா. இப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரிஞ்சு அறிஞ்சு புரிஞ்சு வரலாறு புரிஞ்சவர், அறிவாளி. என்ன பொறுத்த மனசாட்சி பூர்வமாக சொல்லுவேன்.
ம் சரிண்ணா, நான் தம்பி தம்பி வெளிப்படையா ஒரே நிமிஷம் இருண்ணா.
நான் ஒரு விஷயத்த பல வருஷத்து விஷயத்த அப்படின்றதுக்குள்ள அந்த பேர் சொல்லுவாரு.
இல்ல நான் தம்பி வந்து ஒரே விஷயம் வெளிப்படையா தம்பிகிட்ட கேட்டிருந்தேன். ஆனா என்னன்னா என்னன்னா நான் இப்போ அவருக்காக தான் பேச வந்திருக்கேன். இப்போ அடுத்த தேர்தல் அப்படின்ற ஒரு விஷயம் வரப்போகுது. நான் இவர் என்ன செய்யறாருன்றத சொல்லிடுறேன். இது வரைக்கும் என்ன அப்படின்னா உங்களுக்கு ஓட்டுக்கு காசு கொடுக்கல. ஏன்னா ஓட்டு போட்டு உங்க ஓட்டுக்கு உங்களுக்கு காசு வாங்கணும்னா உங்க சுயமரியாதை நான் விலைக்கு வாங்குற மாதிரி தர மாட்டாரு.
கண்டிப்பா அதெல்லாம் அதெல்லாம் நல்ல விஷயம் தான்.
சரியா? ஆணுக்கும் பெண்ணுக்கும் சரிசமமான வாய்ப்பு கொடுக்காரு. நூத்தி பதினேழு ஆண்கள், நூத்தி பதினேழு பெண்கள், சரிசமமான வாய்ப்பு கொடுக்காரு. ஜாதி பார்த்து எனக்கு ஓட்டு போடாத, அது எனக்கு தீட்டு அப்படின்னு சொல்லி நிக்கிறாரு.
ஆமா, இதெல்லாம் தவறு. இதெல்லாம் நான்
விவசாயத்தை அரசு வேலையாவே மாத்துவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. டாஸ்மாக மூடுவேன்னு சொல்றாரு. சரியா?
இப்போ
டாஸ்மாக் எழுதிருங்க, நான் முடிச்சிடறேன். டாஸ்மாக் எல்லாத்தையும் மூடுவேன்னு சொல்றாரு. அது மாதிரி ஆடு மாடு தொழில் இதையுமே நான் என்ன பண்ணுவேன்னா அரசு பணியாவே மாத்துவேன். பசங்களுக்கு கல்வியை வந்து உலக தரத்துல இலவசமாவே என்னால கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது மாதிரி மருத்துவம், இன்னைக்கு மருத்துவமனைக்கு நம்ம போகணும் அப்படின்னாலே ஒரு பயமா தான் இருக்கு இல்லையா? அப்ப அந்த மருத்துவத்தையுமே வந்து நான் வந்து வெளிப்படையா நான் இந்த மாதிரி இலவசமாவும் எவ்வளவுக்கு நம்ம உலக தரத்தை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் தரத்துல கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ஆமா உண்மைதான் அது.
மருத்துவர்களுக்கு முக்கியமா அதிகமா இந்த சட்டமன்ற தேர்தலாக கூட நாடாளுமன்ற தேர்தலாக அதிகமா மருத்துவர்களுக்குமே வந்து வாய்ப்பு கொடுத்தது. வேட்பாளரா நிக்க வச்ச கட்சி யாருன்னு பாத்துக்கிட்டோம்னா அதுவும் நாம் தமிழர் கட்சி மட்டும் தான் நிக்குது.
கண்டிப்பா.
தம்பி வெளிப்படையா நான் கேட்கறேன்னா இந்த முறை நீங்க அவருக்கு, ஏன்னா அவரோட சின்னமும் வந்து விவசாய சின்னம் தான், விவசாயிகளுக்காக தான் போராடுறாரு, விவசாயம் தான் முக்கியம்னு எல்லா விஷயங்களும் பேசுறாரு.
ஆமா ஆமா.
ஒரு முறை உங்களோட வாக்கை மாத்தி போடுறதா இருந்துச்சுன்னா அவருக்கு போடலாமா?
இல்லை போட மாட்டேன், நான் போட மாட்டேன்.
நீங்க போடக்கூடியது யாரு நிக்கிறேன்?
vijay தான் போடுவேன்.
ஓகேண்ணா, நன்றி.
நடுநிலையாளர். நான் வந்து என்ன சொல்ல, சுயேட்சைக்கெல்லாம் ஓட்டு போட்டிருக்கேன், நோட்டாக்கு ஓட்டு போட்டிருக்கேன்.
ம் அப்ப நீங்க மாத்தி மாத்தி அந்த டைம் அப்ல எப்படி பண்ற நீங்க ஓட்டு போறீங்க.
அப்படின்னும் போது நான் வந்து மாற்றி மாற்றி எனக்கு எனக்கு அந்த டைம் எது பிடிக்குதோ அது போட்டுக்கிட்டே இருக்கேன்.
சரி அண்ணா, நீங்க நடுநிலைமைன்னு சொல்லும் போது நான் ஒரு விஷயம் கேட்கறேன்னா, இப்போ seeman அவர்கள் நிக்கிறாங்க இல்லையா? அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்னு பார்க்கும்போது முதல் விஷயம், ஓட்டுக்கு காசு தர மாட்டேன். ஏன்னா காசு கொடுக்கறதுனால உங்களை நான் விலைக்கு வாங்குற மாதிரி ஆயிடும், உங்களுடைய தன்மானத்தை நான் விலைக்கு வாங்குற மாதிரி ஆயிடும். ஓட்டுக்கு காசு தர மாட்டேன். அது மாதிரி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில சரிசமமா, அதாவது ஆண் சரியாவும் பெண் பெண்ணுக்கும் சரி, நூத்தி பதினேழு ஆண்கள் நூத்தி பதினேழு பெண்கள் நிறுத்தக்கூடிய ஒரே கட்சி யாருன்னு பார்த்தா நாம் தமிழர் கட்சி மட்டும் தான் நிறுத்துறாங்க. வேற யாருமே இதுவரைக்கும் நிறுத்துறது உலகத்திலே. சரியா? அது போக ஜாதி பார்த்து எனக்கு ஓட்டு போடாத, ஏன்னா ஜாதி பார்த்து ஓட்டு போட்டேன்னா இந்த ஜாதி அப்படின்றதுக்காக நீ ஓட்டு போட்டேன்னா அது எனக்கு தீட்டு, அப்படி ஒரு ஓட்டு எனக்கு தேவையில்ல அப்படின்னு ஓப்பனாவே அடிச்சு பேசுறாரு.
இல்லை நீ இல்லை இல்லை நீங்கள் சொல்கிறது எல்லாம் புரியுது.
அரசியல்ல கொஞ்சம் நெளிவு தெளிவு நெளிவு சுழிவு வேணும். வியாபாரத்துல கொஞ்சம் நெளிவு சுழிவு. நான் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு இல்லை.
ஏன்னா வியாபாரத்துல நெளிவு சுழிவு சரிண்ணே. இப்ப மக்களுக்கு செய்யக்கூடிய சேவையில நான் நெளிவு சுழிவு பார்த்து செய்யலாமாண்ணே?
மக்களுக்கு செல்ல இல்ல நெளிவு சுழிவுன்னு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா எல்லா எல்லாருக்குமே எல்லாமே பிடிச்சிருக்கும்னு சொல்ல முடியாது. நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்குன்ற மாதிரி வந்து இது தப்புன்னு சொல்றதுக்கு ஆள் இருக்கு, ரைட்டுன்னு சொல்றதுக்கு ஆள் இருக்கு.
ஏன்னா இன்னொரு விஷயம் நான் கேட்கறேன்னா, இப்ப நீங்க வேலை பாக்குறீங்க, பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா, யாருக்காக பண்றீங்கன்னா?
எங்களுக்கு அதுதான் பண்றோம்.
உங்களுக்காக பண்றீங்க, உங்களுடைய அடுத்த தலைமுறைக்காக பண்றீங்க இல்லையா? இப்போ நான் ஒரே தம்பி ஓப்பனாவே நான் கேட்கறேன், உங்க கையில ஒரு நூறு கோடி கொடுத்தாச்சு, உங்களோட பசங்களுக்காக நூறு கோடியை கொடுத்தாச்சு. ஆனா என்ன அப்படின்னா இந்த வளங்கள் அப்படின்ற விஷயமே இல்ல, நூறு கோடி மட்டும் அவங்களுக்கு போதுமானா?
நூறு கோடி ப- பணத்தை வச்சுட்டு என்ன பண்றது?
சரியா கேக்குறீங்களா? இந்த இடத்துல பணத்தை வச்சுட்டு என்ன பண்றதுன்ற ஒரு கேள்வி நமக்கு இருக்கு. விவசாயம் அப்படின்றத அரசு பணியா மாத்துவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அரசு பணியா மாத்தும் போது இந்த விவசாய நிலங்கள் எல்லாமே கண்டிப்பா காக்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துரும். அது மாதிரி வேலைக்கு அப்படின்ட்டு போகும்போது எனக்கு அரசு வேலை அப்படின்றத எல்லாரும் நோக்கி ஓடிட்டு இருக்காங்க, அரசு வேலைக்காக வந்துருவாங்க. அப்ப ஆடு மாடுகள் அப்படின்றதையும் அரசு வேலையா மாத்திடுவாங்க. ஏன்னா வெளிநாடுகள் முதற்கொண்டு பெரிய சந்தை இருக்குது.
இல்ல ரைட்டு, அது அது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டு. நானும் அதை நினைச்சேன். ஆனா ஒண்ணு என்னுடைய சஜஷன், அப்துல் கலாம் ஒரு தடவை சொன்னார், ஏறி வந்த பாதை தவறாக இருந்தாலும் ஒழுங்கா வேலையை செய்ய அப்படின்னாரு.
ம் ம்
அது ஞாபகம் இருக்கு. நம்ம ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக பேசிட்டு இருந்தோம்னா இப்போ இருக்கிற அரசியலுக்கு ஒன்றும் சரிப்பு வராது. அப்படி இப்படி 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 போயிட்டு போய்கிட்டே இருக்கணும்.
அதுதான் இப்போ ம் கரெக்ட்.
போனா தான் மூணு சீட் நாலு சீட்டு அப்படி இப்படின்னு எங்கேயாவது சுற்றிக்கிட்டு அப்படி போனா தான் அடுத்த கட்டம்ட்டு நம்ம என்ன பண்ணோன்றது நிர்வாகத்துல போயிட்டு.
சரி, நான் உங்களுக்கு இவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சிருக்கேன். மறுபடியும் மறுபடியும் தம்பி உனக்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ நாம் தமிழர் கட்சி seeman அவருமே என்னன்னா விவசாயன்ற ஒரு சின்னத்துலதான் நிக்கிறாங்க. முதல் விஷயம் விவசாயிக்காகவே மெயினா போராடுறாரு, மரங்களுக்காக போராடுறாரு, மலைகள் நீர் எல்லாமே தேவைன்றதான் முக்கியமா அவர் எடுத்து சொல்றாரு. எனக்கு தெரிஞ்சு எந்த கட்சியும் கூட இதெல்லாம் ஒரு நாள் கூட சொன்னதே கிடையாது.
அதான் சொல்றேன்ல, அவர் வந்து நம்மள மாதிரி ஒரு இதுல யோசிக்கிறாரு.
சரியா? அப்போ ஏன்னா நம்மள மாதிரி நமக்கானவன் நம்மள மாதிரி தானே யோசிக்கணும், சரிதானே?
ரைட்டு தான், அங்
அப்ப நான் வந்து உங்களை வந்து ஒரு முதலமைச்சரா வரப்போறேன்னா நம்மள மாதிரி இருந்தா நம்மள மாதிரி யோசிச்சாதானே நமக்கான ஆளா இருக்க முடியும். அவர் தனியா யோசிச்சுக்கிட்டு இருந்தா நம்மளை பத்தி கவலைப்படுவாங்களா? கவலைப்பட மாட்டாங்களா? நமக்குள்ள ஆள் தானே கவலைப்படுவான். தம்பி வெளிப்படையா கேட்கறது என்னன்னா, உங்களுடைய வாக்கு அப்படின்றது ஒரு அதிகாரம் இருக்குன்றது நீங்க ஒத்துக்கிறீங்க இல்லையா? ஒரு முறை வாய்ப்பு கிடைச்சா விவசாய சின்னத்துக்கு உங்களுக்கு வாக்கு போடுற வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா இருக்கு.
கண்டிப்பா இருக்கு. நன்றி. என்ன எப்படி பாக்குறீங்க?
கவர்மெண்ட் சரியில்லை, அவ்வளோதான்.
கவர்மெண்ட் சைட்ல ஒரே வார்த்தையில முடிச்சிட்டீங்க. அப்ப நேரடியா நானே வந்துடுறேன். இப்போ இந்த இடத்துல ஆட்சி மாற்றம் தேவை அப்படின்றத நீங்க கண்டிப்பா தேவை.
தேவைதான், கண்டிப்பா தேவைதான்.
இந்த இடத்துல seeman அவர்களோட பேச்சை நீங்க கேட்டிருக்கீங்களா? seeman அவர்கள் நாம் தமிழர் கட்சி seeman அவர்களோட பேச்சை கேட்டுக்கிறீங்களா? உங்களோட பார்வையில அவர் எப்படி பேசுறாரு?
பேசுறதெல்லாம் கரெக்டா இருக்கு. எல்லாருமே வந்து அந்த இடத்துக்கு வந்துட்டா அது மாதிரி நடந்துக்க மாட்டாங்க, அதுதான் டவுட்டா இருக்கு.
இல்ல இப்போ என்னன்னா இவங்க செய்யலை அப்படின்றத விட நம்ம வந்து இது வரைக்கும் நம்ம வந்து யாருக்கு வாய்ப்பு கொடுத்தோம் அப்படின்னா திமுக அதிமுக ரெண்டு பேருக்கு மட்டும்தான் நம்ம வாய்ப்பே கொடுத்துருக்கோம்.
ஆமா.
அப்ப இந்த இடத்துல வாய்ப்பே இது வரைக்கும் தராத ஒருத்தர் பதினஞ்சு வருஷமா ஒருத்தர் இருக்காரு, தனிச்சுதான் நிக்கிறாரு, மற்ற கட்சிகள் பண்ணக்கூடிய பிரச்சனைகளை தெளிவா எடுத்து சொல்றாரு. விவசாயம் அப்படின்றது ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு விவசாயத்தை அரசு பணியாவே மாத்து அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
மாடுகளுக்கு ஒரு மாநாடு போட்டிருக்காரு. அது மாதிரி இப்போ வந்து என்ன அப்படின்னா வட மாநில இளைஞர்கள் அப்படின்றது ரொம்ப உள்ள வந்துட்டாங்க. அவங்க வர்றதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனா அவங்க அதிகமா வர்றதுனால என்ன ஆயிடுச்சுன்னா கிட்டத்தட்ட ஆறு லட்சம் பேருக்கு என்ன பண்றாங்கன்னா வாக்குரிமை கொடுக்குறாங்க.
ஆமா, இங்க
அவங்க வரலாம், அவங்களுடைய சம்பாதி அவங்கள வேலை பார்த்துட்டு போறதுன்றது வேற. ஆனா நம்மளுடைய அர அரசியல்ல தலையீடு பண்றது அப்படின்றது மொத்தமாவே மாத்தி போட்டுரும் இல்லையா?
ஆமா.
அப்ப அதுக்கு எதிராக ஒரு குரல் கொடுக்கறது இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர்ல மாநாடு நடந்துகிட்டு இருக்கு, seeman அவர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க.
சரி,
இந்த இடத்துல இவருக்கு பேச்சு அப்படின்றது சரியான ஒரு பாதையில தான் போயிட்டு இருக்குன்றீங்களா? ஏன்னா இவர் சொல்ற மாதிரி உண்மையிலே விவசாயத்தை அரசு பணியா மாத்தி இல்ல காப்பாற்ற விடுறது
வந்தா தானே தெரியும், வாய்ப்பு கொடுத்தா தானே தெரியும்.
இல்ல, அதைத்தான் நான் சொல்றேன். நம்ம தெளிவா சொல்லிட்டீங்க இல்லையா, வாய்ப்பு கொடுத்தாதான் தெரியும். இப்போ வாய்ப்பே நம்ம கொடுக்காம நம்ம மத்தவங்களோட பொருத்தையும் பார்க்க முடியாது இல்லையா?
ஆமா,
ஆஹ் இப்ப தம்பி நான் வெளிப்படையாக கேட்டிருக்கேன் என்னன்னா, இப்ப இவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்னு பார்க்கும்போது ஓட்டுக்கு நான் ஒரு ரூபா கூட தர மாட்டேன். ஏன்னா உங்களுடைய ஓட்டுன்றது விலை மதிப்பில்லாத ஒரு விஷயம். அது வந்து உங்களுடைய சுய ஒரு சுய மரியாதை தான். அதை நான் வந்து காசு கொடுத்து விலை பேச மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு.
ஓகே,
இன்னொரு பக்கம் பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா பெண்களுக்கு சரிசமமான வாய்ப்பு கொடுக்குற ஒரே கட்சி எனக்கு தெரிஞ்சு நாம் தமிழர் தவிர வேற எதுவுமே கிடையாது. இப்போ நீங்க பெண்ணா இருக்கிறீங்க அப்படின்றனால சொல்றேன், நீங்க வந்து உங்களுடைய வீட்டை நிர்வாகம் பண்ண முடியும் இல்லையா?
ஆமா,
அப்ப நிர்வாகத்திறன்றது பெண்களுக்கும் கட்டாயமா இருக்கு. இப்போ இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நூத்தி பதினேழு ஆண்கள் நூத்தி பதினேழு பெண்கள் அப்படின்ட்டு சரிசமமா வாய்ப்பு கொடுக்குறாரு. இன்னொரு பக்கம் விவசாயத்தை நான் அரசு பணியா மாத்துவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது மாதிரி ஜாதி பார்த்து எனக்கு ஓட்டு போடாத, ஜாதி பார்த்து நீ எனக்கு ஓட்டு போட்டேன்னா அது எனக்கு தீட்டு அப்படின்னு சொல்ல ஒரே ஆள் இவர் மட்டும்தான் சொல்லியிருக்காரு.
கண்டிப்பா
இது வரைக்கும் வேற யாரும் சொன்னது கூட கிடையாது. இப்போ உங்களுக்கு உங்களோட ஓட்டுக்கு ஒரு அதிகாரம் இருக்குன்னு நம்புறீங்களா?
இருக்கு.
ஒருவேளை நீங்க மாத்தி போட்டீங்க அப்படின்னா இவருக்கு வாய் வாய்ப்பு இருக்குதா?
நின்னா போடுவேன்.
இவர் எல்லா இடத்துலயும் நிக்கிறாரு, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலுமே இருக்கிறாரு.
அதான் வரும்போது போடுவேன்.
இவரோட சின்னமே என்னன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா விவசாய சின்னம் தான். விவசாயங்களுக்காகவும் மற்ற விஷயங்கள் எல்லாத்துக்காகவும் போராடுறாரு. ஏன்னா இங்க chennai யில கூட என்னன்னா துப்புரவு பணியாளர்களுக்கான பிரச்சனை ரொம்ப நாள் நடந்துட்டு இருக்கு இல்லையா? அதுல அவங்களுக்கு நடுவுல இருந்து மூணு நாளுமே தொடர்ந்து அவங்களுக்காக போராடினது யாருன்னு பாத்துக்கிட்டா அது இவர் தான் போராடிட்டாரு. இவரோட சின்னமா
அதான் கொள்கைகள் எல்லாமே நல்லா இருக்கு நாம் தமிழ் கட்சியை பொறுத்த வரைக்கும். இது வரைக்கும் அவரோட ஸ்பீச்சஸ்லாம் நிறைய பார்த்திருக்கேன். நான் இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு தடவை ஓட்டு போட்டிருக்கேன், நாம் தமிழர் கட்சிக்கு போட்டிருக்கேன்.
சரி சரி ம்
பட் நான் போட்ட இடத்துல எல்லாம் வரல. ஸோ அதனால இந்த தடவை இப்போ எப்பயுமே போட்டுட்டு தான் இருக்கும். ரெண்டு தடவை போட்டிருக்கேன். அதுக்கடுத்து பிஜேபிக்கு ஒரு இது அந்த மாதிரி போட்டேன். இப்பயும் வந்துட்டு அதே கொள்கைகள் அதே மாதிரி இருந்ததுன்னா இந்த இடத்துல நிற்கும் போது போடலாம்.
இல்ல இப்பவுமே அவரோட கொள்கைன்றதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
நான் சேஞ்சஸ்க்காக ஒரு மாற்றம் தர பார்க்குறேன்.
அவருக்கு போடலாம் போடலாம். ஓகே, நன்றி.
Thank you.
குறைச்சி கொடுக்குறாங்க, கரண்ட் பில்லு ஏறிடுச்சு.
ம் ம் எப்படி இருந்து
நம்மளுக்கு இருக்கிற இடமும் ஒரு பட்டா தரமாட்டேன்றாங்க, ஒன்றும் தரமாட்டேன்றாங்க. புறம்போக்கு இடத்துல தான் இருக்கோம்.
ஆ
என்ன அந்த இடத்துல கரண்ட் பில்லு கட்டிட்டு இருக்கோம்.
ஆ
நம்மளுக்கு எந்த இதுவும் கிடையாது. மழையில வந்து மழை வந்துச்சுன்னா ரோ பள்ளிக்கூடத்துல தான் பாஞ்சு இருபது நாளா தங்கி இருக்கோம்.
ம்
அந்த மாதிரி தான் இருக்கும் இப்ப. அந்த மாதிரி தான் இருந்துட்டு இருக்கோம் மழை காலம் வரைக்கும்.
ம்
இப்போதைக்கு இருக்கலாம். அந்த மழை காலம் வந்தா ரோட்ல பள்ளிக்கூடத்துல வந்து வந்து உக்காந்துருக்கோம்.
சரி அக்கா, இந்த இடத்துல நீங்க ஓட்டு போட போறீங்களா? ஓட்டு போட்டு போன தடவை நீங்க யாருக்கு ஓட்டு போட்டீங்க?
போன தடவை கலைஞர் தான் போட்டோம்.
அவங்களுக்கு அதாவது திமுகவுக்கு தான் நீங்க போட்டிருக்கீங்க இல்லையா?
போட்டீங்க.
உங்களுடைய ஓட்டுக்கு ஒரு பவர், ஒரு மதிப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம்.
ஒரு அதிகாரம் இருக்குன்றதை நினைக்கிறீங்களா?
ஆமாம் நினைக்கிறேன் தான்.
இந்த இடத்துல நான் இப்ப ஒண்ணு சொல்லியிருந்தேன்ல, இவர் seeman அவர்களை பத்தி சொல்லியிருந்தேன்ல, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒண்ணு முதல் விஷயம், ஓட்டுக்கு நான் காசு கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க.
ம் ம் ஆமாம். ஆ ஆமாம்.
எனக்கு காசு கொடுத்து ஓட்டு வாங்கிட்டோம்னா உங்களை நான் ஊழலுக்குள்ள இருக்கிறேன்.
நாங்கெல்லாம் வாங்கலை சார். நாங்கெல்லாம் காசு கொடுக்காத நாங்கள் ஓட்டு போட்டோம் எங்கள் மனசாட்சிக்கு. நாங்கள் காசு வாங்கி நாங்கள் வந்துட்டு யாருக்கிட்டையும் ஒரு ரூபா வாங்கிட்டு ஓட்டு போடல.
ரொம்ப சரியா சொன்னீங்க. இதே புரிதல் எல்லாருக்கும் வந்துச்சுன்னா
நம்மளோட உரிமை அதை விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஓட்டு போட்டோம்.
ரொம்ப தெளிவா சொன்னீங்க. இந்த விஷயத்துல உங்களை வந்து இந்த இடத்துல மதிக்கிறாரு, உங்களுக்கு ஓட்டுக்கு காசு தர மாட்டேன்.
ம் ம் ம்
அது மாதிரி பெண்கள் அப்படின்ட்டு வரும்போது இன்னைக்கு நீங்க என்ன பண்றீங்கன்னா உங்களோட வீட்டை நிர்வாகம் பண்ணக்கூடிய திறமை உங்களுக்கு இருக்கு, பெண்களுக்கு இருக்கு முக்கியமா இல்லையா?
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம் சார்.
அதை ஒத்துக்கிறீங்களா? அப்போ இடங்கள் கொடுக்கும் போதுமே வந்து வேட்பாளர்கள் இடம் கொடுக்கும் போதுமே கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில சரிசமமா நூத்தி பதினேழு ஆண்கள் கொடுத்தா நூத்தி பதினேழு பேர் பெண்களுக்கு தான் கொடுக்குறாங்க.
ம் ஆமாம் சார்.
இவர் கொடுக்குறாரு சரியா?
ஆமாம் சார். ஆமாம் சார்.
விவசாயத்தை அரசு பணியா மாத்துவேன்னு சொல்லிட்டாரு.
ஆமாம்.
உங்களுடைய இந்த துப்புரவு தொழிலாளர் பணிகளையுமே அரசு பணியா தான் மாத்துவேன்னு சொல்லியிருக்காரு.
ம் ஆமாம்.
இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்றாரு, உங்களை துப்புரவு பணியாளர்கள் அல்ல துப்புரவு பொறியாளர்களா மாத்துவேன்னு சொல்றாரு.
ம் ஆ ஆமாம் ஆமாம் சொல்லி தான் இருக்கார், சொல்லி தான்.
பொறியாளர் அப்படின்ட்டு வரும்போது இன்ஜினியர் அப்படின்ற மாதிரி ஒரு இது சொல்லுவாங்க இல்லையா?
ம் ஆமாம் சார்.
அப்ப அந்த துப்புரவு பொறியாளர்களா மாத்துவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ஆ
அது மாதிரி பசங்களுக்கு, அதாவது உங்களுக்கு மருத்துவம் அப்படின்ட்டு வரும்போது இன்னைக்கெல்லாம் நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பக்கமே போறதுக்கு பயப்பட வேண்டியதா இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
நமக்கு ஒரு காய்ச்சல் வந்துருச்சுன்னா வீட்டுல இருந்தா கூட குணமாயிருமா தெரியல, அங்க போயிட்டோம்னா பெருசா வந்துரும் போயிருக்கு.
ஆமாம் சார். ஆம் ஆமாம் அப்படின்னு கொஞ்சம் பயமா இருக்கு.
அந்த இடத்த நான் அடிப்படையிலேயே மாத்துவேன்.
ம்
உலகத்தரத்துக்கு இலவச மருத்துவம் நான் தருவேன்.
ஆமாம் ஆமாம்.
பசங்களுக்கும் உலகத்தரத்துல நான் பள்ளிக்கூடங்களை கட்டுவேன். ஏன்னா இன்னைக்கு இருநூறுக்கும் மேற்பட்ட பள்ளிகளே மூடிட்டாங்க. ஆனா டாஸ்மாக் பாத்துக்கிட்டீங்கன்னா அப்படியே இருக்குது.
ம் ஆமாம் சார்.
இந்த இடத்துல டாஸ்மாக் உங்களுக்கு இருக்கணுமா வேண்டாம்?
இல்லை இல்லை, அது வேணாம் சார். அதனால தான் இப்போ பிரச்சனையே. ரவ ரவ பிள்ளைங்கெல்லாம் மது அடிக்கிறாங்க, கஞ்சா அடிக்கிறாங்க, கோட்டரு குடிச்சிட்டு வீட்டில் ஒரே பிரச்சனை. நம்ம வந்து வேலை செஞ்சுட்டு போகிறோம். அவங்க இந்த குடிச்சிட்டு வீட்டில் ஒரு பிரச்சனை, இங்கே வேலை செய்யறது ஒரு பிரச்சனைன்னா வீட்டில் ஒரு பிரச்சனை. அது இல்லாத இருந்தால் நல்லது தான்.
இந்த இடத்துல டாஸ்மாக மூடிடுவேன் அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்றாரு.
ம்
இப்போ இவ்வளவு விஷயங்களை சொல்றாரு, உங்களுக்காகவும் வந்து நிக்கிறாரு, உங்களுக்காக குரல் கொடுக்குறாரு, போராடுறாரு.
ம்
இவருக்கு நீங்க ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமா?
கொடுக்கலாம் சார். கொடுக்கலாம்.
இவரோட சின்னம் என்னன்றது தெரியுமா?
ஆ தெரியாது சார்.
விவசாயி.
ம்
ஏன்னா விவசாயத்துக்காகவும் நமக்காகவும் எல்லாத்துக்கும் போராடக்கூடிய இவரோட சின்னமே வந்து விவசாய சின்னம் தான்.
ஆ சரி சார்.
இந்த இடம் நீங்க அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் இல்லையா?
கொடுக்கலாம் சார், கொடுக்கலாம்
இதே மாதிரி உங்க நாலு பேருக்கு உங்களோட சேர்ந்தவங்களுக்கு இதை எடுத்து சொல்லலாமா?
சார். சொல்லுங்க சார், அதை பற்றி பிரச்சனை கிடையாது, சொல்லலாம்.
நீங்க சொல்லலாம் இல்லையா?
ஆ சொல்லலாம்.
சரி அக்கா, நன்றி அக்கா.
ஆ.
இது உங்களுக்கு கோடி நமஸ்காரம். சொல்லுங்க சார்.
முருகன் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப இஷ்டமான ஒரு நபர்.
கண்டிப்பா என் உலகமே அவன் தாங்க.
சரி அண்ணா,
நான் வந்து எனக்கு வயசு இருபத்தஞ்சுங்க.
சரி சரி.
நான் சின்ன வயசுலேருந்து எதுவுமே கிடையாது நம்மளுக்கு பழக்கம். ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண பண்ணுவாங்க.
ம் ம்
எனக்கு வந்து பீடியா எதுவுமே பீடின்ற ட்ரிங்க்ஸ் வேறு எதுவுமே எந்த கெட்ட பழக்கம் இல்லை எனக்கு வரல.
சரி சரி.
என் அப்பா முருகன் எனக்கு அது கொடுக்கல. ஸோ ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இப்போ நிறைய பண்ணுவாங்க. ஆனால் இப்போதைக்கு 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 ஜென்ரேஷன் என்னன்னா அதிகமாக இதில் இறங்கிடுறாங்க.
ம்
அதில் இறங்கி வெளியே வர முடியல அவங்களால.
ம்
ஸோ என்னன்னா பேரண்ட்ஸ் வந்து அந்த அளவுக்கு இப்போ அவங்களோட அவங்கள சொல்லி சொல்ல முடியல அவங்களால.
ம் முடியல. சரிண்ணா, இதை சரி பண்ண வேண்டிய பொறுப்பு யாருக்குண்ணா?
சரி,
இந்த இடத்துல ஒரு ஆட்சி மாற்றம் வேணும் அப்படின்றத நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா அடுத்து கண்டிப்பா வேணும்.
கட்டாயமா அவர் ஆட்சி மாற்றம் அப்படின்றது வேணும்.
கண்டிப்பா ஆட்சி மாற்றம் வேணும். ஆனா ஆட்சிக்கு உள்ள வராங்க இப்போ ஏன்னா நான் வந்து அடுத்து ஓட்டுனா தளபதி vijay தான் போடலாம்னு இருக்கிறேன்.
ம் ம்
நான் சின்ன வயசுல தளபதி ஃபேன் தான். ஸோ தளபதி தான் என்னோட ஓட்டு. தளபதி ஸ்ட்ராங்காக பேசுறாரு, நம்பிக்கையாக பேசுறாரு. எனக்கும் நம்பிக்கை இருக்கு தளபதி கண்டிப்பா நல்லது இந்த மக்களுக்கு பண்ணுவாருன்னு. ஸோ பண்ணணும். அவர் பேச்சில் மட்டும் செயல்லையும் கண்டிப்பாக காட்டணும்.
இல்ல, நானுமே இந்த இடத்துல vijay நானுமே ரசிகன் அப்படின்ட்டு வரும்போது vijay ரசிகன் தான்.
செயலில் காட்டுவார் தளபதி. கண்டிப்பாங்க,
நான்லாம் வந்து முதல் காட்சிக்கெல்லாம் ஷோலாம் போகும்போது சண்டைலாம் போட்டுருக்கேன். நீங்க இந்த ரஜினி படத்துல வரும் பாத்தீங்களா, அது மாதிரிலாம் வந்து துப்பாக்கி படத்துக்கு எங்க ஊர்ல சண்டைலாம் போட்டு அந்த அளவுக்குலாம் நான் பாத்துருக்கேன்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க. ஆமாங்க, வா சூப்பருங்க.
ரசிகன் அப்படின்ற ஒரே காரணத்தை வச்சுக்கிட்டு ஒருத்தரை நம்ம தலைவரா தேர்ந்தெடுக்கிறது சரியா?
அது சரியில்லை தாங்க.
எப்பவுமே வந்து சரிசமமான வாய்ப்பு தான் கொடுக்குறாங்க. ஆணுக்கும் பெண்ணுக்கும் சரிசமமான வாய்ப்பு கொடுக்குறாங்க. இது வரைக்கும் ஒரு தேர்தலில் கூட காசுன்றது கொடுத்ததே கிடையாது. நமக்கே தெரியும் காசுன்றது எவ்வளவுக்குள்ள விளையாடுதுன்றது தெரியும். நான் காசு கொடுத்து நான் உன்னை வந்து நான் விலைக்கு வாங்க மாட்டேன்ற விஷயத்தையும் தெளிவா சொல்லிட்டேன். இப்ப இவ்வளவு விஷயங்கள் சொல்லக்கூடியவர் எந்த காலத்துலயும் மாற மாட்டாரு. அவரோட கொள்கை அப்படின்ற விஷயத்துல உறுதியா தான் நிற்பாரு. ஏழு மாசம் இல்ல ஏழு வருஷம் ஆனாலும் அந்த இடத்த விட்டு மாற மாட்டாரு.
கண்டிப்பா அதில் தான் நிற்பாரு. கரெக்ட் கரெக்ட்.
அப்போ நீங்க அந்த இடத்துல நீங்க seeman அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமா?
கண்டிப்பா நான் கண்டிப்பாக கொடுக்கலாம். ஏன்னா நான் எனக்கு அந்த அரசியல் அவ்வளோ அனுபவம் கிடையாது, சத்தியமாக கிடையாது. ஆனால் மக்கள் நல்லா இருக்கணும் என்னோட கருத்து.
ம் வாய்ப்பு கொடுக்கலாம்ண்ணா.
கண்டிப்பா கண்டிப்பா கொடுக்கலாம். நான் அதில் மாற்றம் கிடையாது. கண்டிப்பா
நன்றி நன்றி. அதே இதே மாதிரி உங்களுடைய நண்பர்களுக்கு மற்ற விஷயங்களுக்கும் இந்த விஷயங்களை எடுத்து சொல்லலாமா?
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பா. ஏன்னா உலகத்துல எல் எல்லா கடவுளும் ஒன்று தாங்க.
ம்
ஆனால் உங்களுக்கு பிடிச்ச கடவுளை கும்பிடுங்க. அந்த கடவுள் அந்த கடவுள்கிட்ட உங்களோட லட்சியத்தை சொல்லுங்க. கண்டிப்பா அவர் சேர்த்து வைப்பாரு. அந்த கடவுள்கிட்ட உண்மையா இருங்க, நேர்மையா இருங்க, உண்மையா இருங்க. யாரையும் திட்டாதீங்க தேவையில்லாம. நம்ம திட்டினா வாழ்க்கையில முன்னேறவே முடியாது. ஸோ உண்மையா இருக்கலாம். கண்டிப்பா முருகன் இருக்கான். எனக்கு என்ன எனக்கு முருகன் தான் உலகமே, உலகமே அவன் தான். ஸோ அந்த கடவுள்கிட்ட உண்மையா இருக்க மட்டும் தான் சொல்றேன். யாரும் நம்ம தேவையில்ல திட்ட வேண்டாம். வாழ்க்கையில முன்னேறலாம், ஈஸியாக ஈஸியாக முன்னேறி முன்னேறலாம் நான் சொல்ல வரேன்.
ஏன்னா அவருக்கு பிடிச்சதுமே முருகன் தானே. நான் முருகனுக்காக வேல் யாத்திரைகள் இது எல்லா விஷயமும் பண்ணாரு.
கண்டிப்பாங்க, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்கப்புறமா தான் மத்தவங்க கூட பண்ணாங்க. சரி அண்ணா, நன்றி.
இது யாரோட பொறுப்புனா முதலமைச்சரோட பொறுப்பு தான்.
முதலமைச்சரோட பொறுப்பு தான் இருக்கு இல்லையா? இந்த இடத்துல ஒரு ஆட்சி மாற்றம் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்றத நினைக்கிறீங்களா?
ஆட்சி மாற்றம் வந்தால் நல்லா, இவரே நல்லா தான் பண்ணுறாரு. இது மேலே இது கொஞ்சம் அவர் எடுத்து முயற்சி எடுத்து பண்ணாருன்னா இது கொஞ்சம் இது தவிர்க்கலாம்.
இல்ல இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு பாத்தீங்களா, இவ்வளவுக்குள்ள எல்லாமே அழிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லும் போது என்னன்னா நம்ம என்ன இது வரைக்கும் ஒரு ஐம்பது வருஷம் அறுபது வருஷத்துல என்ன பண்ணிருக்கோம்னா திமுக அதிமுக திமுக அதிமுக மாத்தி மாத்தி இவங்களதான் எடுத்திருக்கோம் இல்லையா?
அதனால சொல்கிறீங்களா?
இந்த இடத்துல இவங்க தான் இவ்வளவு பிரச்சனைன்னு வரும்போது மறுபடியும் இவங்களோட ஆட்சிக்கிட்டே வந்தா சரியா இருக்குமா?
சரியா வந்துருமா கேட்குறீங்களா? இப்போ புதுசாக வந்தாலும் இப்போ இவங்களும் அதை மாதிரி எதுவும் ஏற்கனவே இவங்க பண்ணுறத மாதிரி தான் இவங்களும் பண்ணுவாங்க. கொஞ்சம் மாறலாம், மாற்றம் தெரியலாம்.
இந்த இடத்துல seeman அவர்களோட பேச்சை நீங்க கேட்டிருக்கீங்களா? நாம் தமிழர் கட்சி
அவ்வளோ நான் இப்போ டிவியெல்லாம் பார்க்கறதில்ல. கடையில் வரும்போது வீட்டுக்கு வரும்போது
நீங்க டிவில எல்லாம் அவரை பெ- பெரும்பாலும் போட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவர் எப்பவுமே நல்ல விஷயங்களாவே பேசிட்டு இருப்பாரு.
ஆ.
நல்ல விஷயங்களா பேசக்கூடியதை வந்து டிவில என்னைக்குமே போட மாட்டாங்க. நீங்க பாத்தீங்கன்னா யூடியூப்ல இந்த இதுல மட்டும் தான் நீங்க பார்க்க முடியும்.
யூடியூப் கூட அவ்வளோ நம்ம அந்த இதெல்லாம் வச்சு பார்க்கறதில்ல. எதனா சீரியலு அந்த மாதிரி எதனா பார்ப்போம். நம்மளுக்கு அரசு.
சரி அக்கா, இப்போ நான் இப்ப இவரை பத்தி நான் சொல்றேன். இவர் என்ன சொல்றாரு அப்படின்ட்டு வரும்போது முதல் விஷயமா ஓட்டு அப்படின்ட்டு வரும்போது ஓட்டுக்கு நான் காசு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ம் நல்ல விஷயந்தான்.
ஏன்னா ஓட்டுக்கு நான் காசு கொடுத்துட்டேன்னா நான் பண்ண போற ஊழல், நான் சொல்றீங்களா இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனை பண்றதுன்னு வராங்களா, இப்போ ஒருத்தன் வந்து உங்கள்ட்ட காசு கொடுத்து ஒரு விஷயத்த வாங்குறான்னா அவன் என்ன பண்ணுவான், கொடுத்த காசுக்கு பத்து மடங்கு எடுக்கணும்னு பார்ப்பான்.
ம். ஆ, அதான் எடுக்க தான் பார்ப்போம்.
சரிதானா? அப்ப முதல் விஷயம் இந்த இடத்துல ஒரு ஊழலை ஒதுக்கி ஒழிக்கிறதுக்கான முதல் அடித்தளம் அவர் போட்டுட்டாரு. அதுக்கப்புறமா இன்னைக்கு நீங்க தான் கடை வச்சு எல்லாமே ரன் பண்ணிட்டு இருக்கீங்க, நடத்திட்டு இருக்கீங்க இல்லையா? அப்போ ஒரு பெண்ணால என்ன பண்ண முடியும்னா வீட்டு நிர்வாகத்தையும் பார்க்க முடியும், கடைகள் இந்த மாதிரியான நிர்வாகத்தையும் பார்க்க முடியும். உண்மைதானே?
ஆ, உண்மைதான்.
இந்த இடத்துல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நூத்தி பதினேழு ஆண்கள் நூத்தி பதினேழு பெண்கள் சரிசமமா வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரே கட்சினா நாம் தமிழர் கட்சி மட்டும் தான், அண்ணன் seeman மட்டும் தான் கொடுக்குறாரு. அது போக இன்னைக்கு விவசாயம் அப்படின்ட்டு வரும்போது இன்னைக்கு விவசாயம் அப்படின்ட்டு வரும்போது அழிஞ்சுக்கிட்டே வருது இல்லையா? இந்த விவசாயத்தை நான் அரசு பணியா மாத்துவேன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது seeman அவர்கள் தான் சொல்றாரு. இப்ப நம்ம chennai யில இங்க துப்புரவு பணியாளர்கள் போராடிட்டு இருந்தாங்க தெரியும் இல்லையா?
ஆமாம்.
ஏன்னா துப்புரவு பணி அவங்களுடைய வேலை எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்றதும் அந்த பிரச்சனை அந்த போராட்டத்துல நமக்கு தெரிஞ்சிருக்கும். இப்ப அவங்களான அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை நடக்கும் போதும் கிட்டத்தட்ட மூணு நாள் தொடர்ந்து அவங்க கூடவே இருந்து மலையில கூட அவங்க கூடவே இருந்தாரு. இருந்து அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் பண்ணாரு. கைது பண்ணிட்டு போகும்போதும் கூட அந்த இடத்துல தடுத்து வழிமறிச்சு நின்னது அண்ணன் seeman மட்டும் தான் நின்றுருக்காரு. அவங்களுக்கான விஷயங்களையும் எடுத்து கொடுக்கறதுக்குன்னு வராரு. இன்னொரு விஷயம், ஜாதி பார்த்து நீ எனக்கு ஓட்டு போடாத, இந்த ஜாதி அப்படின்னு சொல்லிட்டு நீ எனக்கு ஓட்டு போட்டேன்னா அந்த ஓட்டு எனக்கு தீட்டு, அப்படி ஒரு ஓட்டு எனக்கு தேவையே இல்லை. அடிச்சு பேசின ஒரே ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா seeman அவர்கள் மட்டும் தான் பேசுறாங்க. அப்போ ஒரு முறை உங்களுடைய வாய்ப்பு நீங்க இவருக்கு கொடுத்தா சரியா வரும் நம்புறீங்களா? உங்களுடைய வாய்ப்பு இவருக்கு கொடுக்கலாமா?
கொடுக்கலாம். இப்போ வந்து நாங்கள் நான் மட்டும் போட்டால் போதும், எல்லாம் போடணும்ல.
இல்ல, இப்போ நான் வந்து இருக்கிற எல்லாத்தையும் கேட்கிறோம் அப்படின்றத விட உங்கள்கிட்ட நான் கேட்கும்போது நீங்க வந்து ஒரு பத்து பேரோட ஒரு பிரதிநிதியா இருந்து சொல்லலாம்ல.
ஆ. ஆமாம்.
நான் இவ்வளவு விஷயங்கள் தம்பி உங்களுக்கு அழகா நான் சொல்றேன் பாத்தீங்களா, இந்த இடத்துல இப்படிலாம் இருக்காங்க. ஏன்னா நீங்களும் வந்து தெளிவா இருக்கிறீங்க, ஒரு அழகா நீங்க குடும்பத்தை நடத்தக்கூடிய ஒரு பிசினஸ் பண்ணக்கூடிய ஒரு இதா இருக்கிறீங்கல்ல. இப்ப இந்த இடத்துல நீங்க உங்களுடைய வாக்கை மாற்றி போடணும் அப்படின்னா விவசாய சின்னத்துக்கு நீங்க ஓட்டு போடலாமா?
ம், போடலாம்.
போடலாம் இல்லையா? இதே மாதிரி ஒரு நாலு பேருக்கு உங்களால எடுத்து சொல்ல முடியுங்களா?
ஆ, சொல்லலாமே.
நன்றி.
ம்.
ஒரு ஆட்சி மாற்றம் அப்படின்றது தேவை இருக்குன்னு நம்புறீங்களா?
ம். கண்டிப்பா. கண்டிப்பா.
கட்டாயமா ஒரு தேவை இருக்குன்றதை நம்புறீங்க.
சிம்பிளா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேனே. இது கொஞ்சம் இப்ப என் ஃப்ரெண்டே வச்சுக்கோங்க, ஒருத்தவங்க இருக்காங்க.
ம்.
ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி வந்துட்டு லைக் நார்மலா தான் இருந்தாங்க.
ம்.
திடீர்னு அவங்க அம்மா கவுன்சிலர் ஆனோடனே டக்கு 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 டக்குன்னு பணக்காரனானா என் ஃப்ரெண்டு இப்போ அமெரிக்கால இருக்கான்.
ம்.
இதெல்லாம் எப்படி எந்த எந்த காசுல வரும்? இப்போ நார்மலா நீங்க நாங்க சம்பாதிக்கிற காசுல யாருன்னா போக முடியுமா?
அப்ப என்ன பண்றாருன்னா இவர் வந்து ஆடு மாடுகளுக்காக ஒரு மாநாடு போடுறாரு, மரங்களை காப்போம், இன்னைக்கு ஏன்னா மரங்கள் எல்லாம் ஈஸியா எல்லாம் வெட்டி எடுத்துட்டு போயிட்டே இருக்கிறாங்க.
ம். ம். கண்ணு முன்னாடியே பாருங்க.
அப்ப இங்கெல்லாம் பார்த்துட்டோம் அப்படின்னா வளர்ச்சின்ற ஒரு விஷயத்துக்காக என்ன பண்ணிடுறாங்க, மரத்தை ஃபுல்லா எடுத்தாங்க. அவர் என்ன சொல்றாரு, மரத்தை எடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு மரத்தை எடுக்கிறியா, பத்து மரத்தை நட்டு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாங்க.
ம். ம்.
அது மாதிரி பல கோடி பனை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பனை அப்படின்ட்டு வரும்போது அதுல பெரிய பொருளாதாரம் இருக்கு. அது ஒரு டாபிக் தான்.
ம்.
ஆஹ் இந்த இடத்துல என்னன்னா அப்ப பல கோடி பனை அப்படின்ட்டு வரும்போது கிட்டத்தட்ட tamilnadu ல இருக்கக்கூடிய எல்லா தொகுதிகள்லயுமே என்ன பண்றாங்க அப்படின்னா இவர் சொல்ற விஷயங்களை வாரம் வாரம் செஞ்சுக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்சு அப்படி வேற ஒரு அமைப்பு கூட செய்தான்றதை எனக்கு தெரியல.
ம்.
ஆனா இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா செஞ்சுட்டு வந்துகிட்டே இருக்காங்க. அது மாதிரி ஒரு வாக்கு அப்படின்ட்டு வரும்போது என்ன பண்றாருன்னா அந்த ஊழல் அப்படின்றத நீங்க சொன்னீங்க இல்லையா, இன்னைக்கு கவுன்சிலர் ஆன உடனே இன்னைக்கு பெருசா நானே கண்ணு முன்னால பாத்துருக்கேன்.
ஆமா.
நானே
அதான் எல்லாரும் பாக்குறது யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க.
இந்த இடத்துல முதல் ஊழலுடைய முதல் ஆரம்பம் நீங்க எதுவா நினைக்கிறீங்க?
இதெல்லாம் கவர்மெண்ட் தானா?
இல்ல, ஆரம்ப புள்ளி சொல்லிடுறேன், நானே சொல்லிடுறேன்.
ஆரம்ப புள்ளி. ம்.
இப்போ உங்களுக்கு ஒரு ஓட்டு, உங்களுக்கான ஒரு உரிமை இல்லையா?
ம்.
இந்த ஓட்டுல நான் என்ன பண்றேன் அப்படின்னா, நான் ஒரு ஐநூறு ரூபாய் காசு கொடுத்துட்டு உங்களோட ஓட்டை வாங்குறேன்னா நான் எப்படி உங்களுக்கு உண்மையா இருக்க முடியும்?
ஆமா. ஆமா.
ஏன்னா நீங்க போட்ட ஓட்டுக்கு தான் நான் காசு கொடுத்துட்டேன்.
ஆமா.
சரிதானா?
கரெக்ட்.
அப்ப நான் வந்து நீங்க என்ன பண்ண முடியாது, முதல் விஷயம் கேள்வி கேட்கக்கூடிய தகுதி நம்ம இழந்துட்டோம் இல்லையா?
ம். ஆமா.
அப்ப இதுதான் ஊழலுடைய முதல் படியா இருக்கு.
கரெக்ட்.
ரெண்டாயிரத்தி இவர் என்னன்னா பதினஞ்சு வருஷமா இருக்கிறாரு. இது ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து தேர்தல்கள் சந்திச்சு வராங்க.
ம்.
ஒரு தேர்தல்ல கூட இவங்க என்ன பண்றது இல்லைன்னா வாக்குக்கு பணம் கொடுக்கறது இல்ல.
ம். ம்.
உங்களுடைய வாக்குரிமையை மதிக்கிறாங்க.
ம்.
அது மாதிரி இன்னைக்கு வந்து இளைஞர்களுக்கு சரிசமமா வாய்ப்பு கொடுக்குறாங்க.
ம்.
மத்த கட்சிகள்லாம் பாத்துக்கிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட எல்லாமே ஐம்பது அறுபது வயசுலதான், நாற்பது வயசுக்கு மேலதான் என்ன பண்றாங்கன்னா ஒரு பதவிக்கே வராங்க.
ம்.
அந்த மாதிரி போயிட்டு இருக்கு.
ம்.
அப்ப இன்னைக்கு சரிசமமா இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரே கட்சினா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான்.
ம்.
அது மாதிரி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நூத்தி பதினேழு ஆண்கள், நூத்தி பதினேழு பெண்கள் சரிசமமா வாய்ப்பு கொடுக்குறாங்க.
ம்.
சரி, அதுக்கப்புறம் விவசாயம் அப்படின்ட்டு வரும்போது இன்னைக்கு விவசாயம் கண்ணு முன்னாடி அழிஞ்சுக்கிட்டே இருக்கு.
ம்.
அப்ப அதை என்ன பண்றாருன்னா அரசு பணியா மாத்துறாரு.
ம்.
அரசு பணியா மாத்தும் போது அதுல நிறைய பேர் உள்ள வந்துருவாங்க. அப்ப தன்னால் அது என்ன ஆரம்பிச்சு வளர ஆரம்பிச்சு இல்லையா?
ம்.
அது மாதிரி ஆடு மாடுகளுக்கான வேலைகளையுமே ஆடு மாடு மேய்க்கிறதையே நான் வந்து அரசு பணியா மாத்துவேன்.
ம்.
நான் அதுலயுமே மிகப்பெரிய பொருளாதாரம் ஒளிஞ்சிருக்கு.
ம்.
இன்னைக்கு டாஸ்மாக் அப்படின்றது நமக்கு தெரியும் எவ்வளவுக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்கு.
ஆமா.
டாஸ்மாக்கை நான் மூடிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு இல்லையா?
ம். ம்.
இவ்வளவு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிற நேரத்துல இவரோட சின்னம் அப்படின்றது என்னவா இருக்குன்னா விவசாய சின்னம் தான் இருக்கு.
ஆமா.
உங்களுடைய வாக்குக்கு ஒரு பவர் இருக்கு, ஒத்துக்கிறீங்க இல்லையா?
ம். கண்டிப்பா.
உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா இவருக்கு உங்களுடைய வாக்கு செலுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இருக்குண்ணா. பட் லைக் என்னோட இந்த ஒரு இதை வச்சுட்டு எதுவும் பண்ண முடியாது. கரெக்டுங்களா?
இல்ல, அதாவது இப்ப நான்
எல்லாரும் அதே மாதிரி இப்ப நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, இப்ப நீங்க சொல்லும் சொல்றனால தான் எனக்கு இவ்வளவு விஷயம் தெரியவே வருது.
ம்.
இதே மாதிரி எல்லா இடத்துலயும் கொண்டு போய் சொன்னாலும் அது
இல்ல, அது வந்து நாங்க என்ன பண்றோம்னா கிட்டத்தட்ட நாங்க எங்களோட ஊரே தூத்துக்குடி தான்.
ம், ம், ம். நானும் புதுக்கோட்டை தான்.
ஒட்டுமொத்த tamilnadu க்கு நாங்க பயன்பட்டு இருக்கோம். சரிதானா?
ம்.
இப்ப இந்த இடத்துல நான் வந்து எல்லாத்தையும் போய் இந்த இடத்துல போய் கேள்வி கேட்டுட்டு இருக்கேன்.
ம். ஆமா, கண்டிப்பா ம்.
அப்ப நான் என்ன பண்றேன்னா உங்களை வந்து ஒரு பத்து பேரோட ஒரு பிரதிநிதியா பாக்குறேன்.
ம்.
இப்போ உங்களுடைய வீடியோ பார்க்கக்கூடியவங்களும் சரி இந்த தம்பி சொல்றாங்க, இவங்க சொல்றது சரியா இருக்குது, இவங்க இவ்வளவு பேசி இருக்கும் போது இவங்களும் அதை ஏத்துக்கிட்டாங்க, அப்ப நாமளும் ஏத்துக்குவோம் அப்படின்ற ஒரு மனநிலை அப்படின்றது வரும் இல்லையா?
ம். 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 கண்டிப்பா.
அப்ப இந்த பத்து பேர் சார்பா இல்ல ஒரு லட்சம் பேர் சார்பா உங்கள்கிட்ட நான் கேட்கலாமா, உங்களுடைய வாக்குக்காக நீங்க மாத்தி போடலாமா?
ம். அது எனக்கு இப்போதைக்கு பிராங்கா சொல்லணே ரெண்டே ரெண்டு பேர் தானே. நான் போட்டா இப்ப இப்ப நீங்க சொல்றதுக்கு முன்னாடி வரையும் நான் vijay சாருக்கு தான் சொல்லுவேன். இப்ப ரெண்டு பேருக்கும் சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம், தப்பு இல்லை. நீங்க விவசாயிகள் சொல்ல ஆ, புதுசா வந்திருக்காரு எனக்கு ஆ,
ஏன்னா ஒருத்தர் வந்து பதினஞ்சு vijay வந்திருக்காரு, இன்னைக்கு தான் வந்திருக்காரு, சரிதானா? இவரான கொள்கை அப்படின்றத இன்ன வரைக்கும் முழுசா அறிவிக்கல இல்லையா?
தெரியல, கண்டிப்பா தெரியல.
ஒரு பத்திரிகையாளர் வந்து சந்திச்சு பேசுறதுலயுமே அவர் என்ன ஒரு பயம் இருக்குன்றதும் தெரியல, சரியா?
ம். ஆமா, எனக்கு ஒண்ணே ஒண்ணு, ஆட்சி மாற்றம் மட்டும் தான்டா, வேற எதுவும் கேட்கல நான் பெருசாலாம்.
அப்போ அது மாதிரி இந்த ஆட்சி மாற்றம் வேணும், அது ஒத்துக்குங்க, நீங்க ஒத்துக்கிறோம்.
ஆமா ஆமா.
என்னன்னா இந்த ஆட்சி மாற்றம் எப்படிப்பட்ட ஆட்சி மாற்றமா இருக்கணும், மறுபடியும் நம்மளை வந்து பிடிச்சு தள்ளிடக்கூடாது.
ம். ஆமா.
ஏன்னா அவரு வரலாறு திரும்புகிறதுன்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா, இதே திராவிட கழகத்தை தோற்றுவித்த அண்ணாவையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவித்த எம்ஜிஆரையும் தான் முதலாக கொண்டு வராங்க.
ம் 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 ம்
இன்னைக்கு இந்த ரெண்டு கட்சிகளால தான் நமக்கு பிரச்சனை. இந்த ரெண்டு பேருமே முதன்மைப்படுத்தி வரலாறு திரும்புகிறதுன்னு கொண்டு வந்து அந்த இடத்துல நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கா?
ம் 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 ம்
இப்ப இப்ப அண்ணன் seeman அவரு என்ன சொல்றாரு அப்படின்னா, இது முழுக்க முழுக்க தமிழர்களுக்கான நிலம், முக்கியமா தமிழர்களுக்கு தான் முன்னுரிமை கொடுப்பேன் அப்படின்ற மாதிரியான எல்லா விஷயங்களையும் சொல்லிட்டு வராரு.
ம் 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 ம்
அப்படின்ற போது பதினஞ்சு வருஷமா ஒருத்தர் இருக்காரு இல்லையா?
ம்
இவருக்கு இது வரைக்கும் நம்ம அதிகமா வாய்ப்பும் கொடுத்தது கிடையாது.
ம்
இப்ப இவருக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கறது இந்த இடத்துல சரியா இருக்குமா இல்லையா?
ம். கொடுத்து பார்க்கலாம், நான் தப்பு இல்லை.
ஒரு